காவல்துறை வழக்குகளை பதிந்து அவர்களை தொந்துகிற அரச வன்முறை செயலை அரச பயங்கரவாதத்தை கண்டித்து பரமக்குடி தேவேந்திரர் பங்காட்டுக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த அரப்பூர் ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய உறவுகள் அத்துறை பேருக்கும் நாம் சார்ந்த சார்பாக வணக்கம் ஒரு சமூகம் நூறாண்டு காலமாக தன்னுடைய உரிமைக்காக தன்னுடைய பாதுகாப்பு கோரிக்கைக்காக இந்த மண்ணிலே தொடர்ந்து தெருக்களில் இறங்கி போராடிக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த நாட்டிலே தேவேந்திரபுர வேளாளர் என்கிற இந்த ஒரு சமூகம்தான் இந்த சமூகத்திற்கு முன்வர்களும் இந்த சமூகத்தை தடவி பின்பு வந்தவர்களும் இன்றைக்கு அரசியலாகி அதிகாரத்தை நோக்கி பொருளாதார வளர்ச்சி கல்வி வளர்ச்சி சமூக மேம்பாடு அரசியல் அதிகார பகிர்வு என்று அவருடைய எல்லைகளை விரிவுபடுத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எந்த நிலையில் இந்த சமூகம் இருந்ததோ அதே நிலையில் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறோம் கடந்த இருபது ஆண்டுகளாக சாதிய போர்கள் சொல்லக்கூடிய சாதிய போர்கள் மீன் துய் தனித்தனி சாதிய வன்மங்கள் ஆங்காங்கே இருந்த போதிலும் ஒரு நான்காண்டுக்கு முன்பாக ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் முற்றிலுமாக இந்த மண்ணிலே சாதிய முரண்களோ மோதல்களோ இல்லாத ஒரு சூழலில் கடந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த வேண்டும் அரசு அதிகாரத்துக்கு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் நானூறுக்கும் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகள் குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் நானூறுக்கும் மேற்பட்ட தொடர் சாதிய படுகொலைகள் அரங்கேறியவை நீங்கள் பார்த்திருக்கீர்கள் இந்த நிலையில் எதை தொட வேண்டுமோ அதை தொட்டால்தான் அதற்கு நீர்வு என்கிற அடிப்படையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்றாம் தேதி நெல்லையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பேசிய பேச்சு அதற்காக போடப்பட்ட வழக்கு அதற்காக தமிழகத்திலே எழுந்த எதிர்வறைகள் எல்லாம் நீங்கள் அறிவீர்கள் அதற்காக நான் பட்ட என் குடும்பமின் பூ உறவுகள் இயக்கத்தார் பட்ட துன்பங்கள் துயரங்கள் அதைத் தொடர்ந்து என் மீதான வழக்குகள் குண்டல் தடுப்பு சட்டம் எல்லாவற்றையும் உடைத்துக் கொண்டு இன்றைக்கு நாம் மீண்டும் கலந்து கொண்டோம் வழக்குகள் என்பது தேவேந்திர உலவேளம்

ஆனால் இங்கே நாம் வழக்கறிஞர் குழுக்களை அமைத்திருக்கிறோம் வழக்கறிஞர் அதற்கான பொருளாதார கட்டமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோமா எத்தனையோ அமைப்பு என்று நாம் இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறோம் பழமொழி சொல்வார்கள் அறுக்க தெரியாத எடுத்து சுற்றி எழுபத்தி ரெண்டு அதுபோல் நாம் இந்த சமூகம் இன்றைக்கு சிதறுண்டு கிடக்கிறது அமைப்பாக இல்லை அரசியலாக இல்லை எந்த அரசியல் பின்புலமும் இல்லை பொருளாதார பின்புலமும் இல்லை சிக்கனவன் சிக்கனவன் தான் இதுதான் இன்றைக்கு நடைபெற வேண்டும் எனவே வலுவான கட்டமைப்பை அல்லது நமக்கான ஒரு அரசியலை நாம் தேர்வு செய்து ஒரு அரசியல் கட்சியை தேர்வு செய்து நம்முடைய பாதுகாப்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள தவறினால் இந்த அவலம் தொடரும் இன்னும் வழக்குகள் நம் மீது பட்டப்படுத்தப்படப்படும் இன்னும் வன்முறை நம் மீது

நம்மை ஆதரிக்கும் என்று சொல்லி சென்றது பட்டியல கோரிக்கையை கடையை நிறைவு செய்து என்ன எதை நோக்கி பயணிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மாவட்ட படுகொலை செய்யப்பட்ட அந்த கொலை குற்றவாளிகளுக்கு கண்டறியப்பட்டு தர

சமூகமாக நாம் மாவீரத்தை வெளிப்படுத்தி அந்த தீர்ப்பை எழுதவில்லை அதற்கு பின்னாடி ஒரு இயக்கம் இருந்தது நக்ஜல்வாரி இயக்கம் இருந்தது அடிப்பளிப்பு குழுக்கள் என்கிற பொது உடைமை சிந்தனையை தாங்கிய ஒரு குழு இருந்தது ஆயுத குழு இருந்தது அதனால்தான் அங்கே அந்த தீர்ப்பை நாம் எழுத முடியும் அதற்கடுப்பு தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி தேவாரங்கலவரம் கண்டமனூரில் அஞ்சு பேர தேவேந்திர வேளாளர்களை

பதினேழு நாட்கள் ஐயா இமசேகனை அடக்கம் செய்த அடுத்த நாடில் இருந்து அருங்குலத்திலே தொடங்கிய அந்த போர் பதினேழு நாட்கள் பல கொண்டு அதற்கு இன்றைக்கு இன்றைக்கு விலைக்கு நீதி கிடைக்கல தலைவரம் நீதிபதி பாஸ்கரன் தலைமையிலே நீதி ஆணையத்தை அமைத்து நீதி திரு அன்றைய திமுக அரசு தான் கருணாநிதி தலைமையிலான அரசு

தமிழகங்கும் சென்று குரல் எழுப்பதோடு அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பல்வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய தேவேந்திர தொழிலாளர்களை வேலைக்கு எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி பொருளாதாரத்தில் இந்த சமூகத்தை வளர்த்திருக்கிறார்கள் என்கிற ஒற்றை காரணத்திற்காக மூன்று தேவேந்திர உள்ளவர்கள் நமக்கு குடியுரிமை மட்டும் தெரியும் அதே போல ஆனந்தா காசலிங்கபுரம் என்கிற மூன்று தேவேந்திர உள்ள வேளாண் வந்து சூறையிடப்பட்டது நீதிபதி கோமதி நாயம் தலைமையிலே

அமைப்பாக இருந்தால் இந்த நிலை தொடரும் இதுபோல் சடங்குக்காக சம்பிரத்திற்காக முன்பு கதைவோம் வழக்கை எதிர்கொள்ள முடியாது அடுத்த இந்த நிலையை மாற்றுவதற்கு சமூக சிந்தனையாளர்கள் செயல்பாட்டாளர்கள் சிந்திக்கணும் அப்படிங்கிறது எனக்கு கேள்வி இன்னமும் எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி அதை விட ஐயம் ூரில்சேனுடைய நினைவு நாளான செப்டம்பர் பதினொன்னில் பதாகை அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் ஒன்பதில் பதாகை கூன்றப்படவில்லை அக்டோபர் முப்பதுக்கு அப்புறம் அங்கே பதாகை கூன்றப்பட வேண்டிய தேவை என்ன என்கிற ஐயம் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை சமூக செயல்பாட்டாளர்கள் சிந்தித்தாக வேண்டும்க்குடியிலே பதினோரு பேர் கூடி ஆர்ப்பாட்டத்தில் வன்முறை இல்லாத போது சத்திரக்குடியிலே இந்த வன்முறை ஏற்பட்டதற்கு என்ன காரணம் நான் பேசியிருப்பேன் மிக கவனமாக நாம் இந்த அரசியலை கையாள வேண்டும் எதிர்கொள்ள வேண்டும் இல்லை கடத்திலே காணாமல் போய்விடுவோம் காணாமல் ஆக்கி விடுவார்கள் சத்திரக்குடியிலே எப்படி அந்த மரவர் சமூக அடையாளத்தோடு குடியோடு வந்த வண்டி போராட்டத்தின் போது எப்படி வந்தது அந்த வண்டியின் வரம்பு மீறி கற்களை வீசி தாக்கியவர்கள் யார் அவர்கள் அந்த வண்டியில் வந்தவர்களுக்கும் இந்த கற்களை வீசியவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பதை சமூக செயற்பாட்டாளர்கள் சிந்தித்தாக வேண்டும் அரசியல் தேர்தல் வருகிறது தேவேந்திர உள்ள வேளாண்மை பலி கொடுத்து நான் திமுக ஆட்சியை பாராட்டுகிறேன் திமுக அரசு காவல்துறையை பாராட்டுகிறேன் சிவகங்கை காவல்துறை நான் பாராட்டுகிறேன் நூத்தி பதினான்கு பேர் மேல நீங்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கிறீர்கள் ஆனால் ஏன் கைது செய்யவில்லை என்கிற கேள்வியும் நான் எழுப்புகிறேன் அங்கிட்டு வழக்க விட்டு பாதிக்கப்பட்ட தேவேந்திரோட வேளாளர்கள் மீதும் நீங்கள் நூற்றுக்கணக்கான பேர் மீது என்றால் போடுகிறீர்கள் ஒட்டை வாங்கணும் இவங்க ஒட்டை வாங்கணும் உங்களுடைய நிலைப்பாடு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசியலை தேவேந்திரோட வேளாளர்கள் முன்னெடுக்கவில்லை என்றால் நாம் தொடர்ந்து எதிர்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்படும் திராவிட முன் அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எங்களை போன்றவர்களை நீங்கள் இழக்க நேரம் நாட்டில் கருணாநிதிக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்

தேவேந்திர ஒரு வேளாளர்களாக தனித்து அமைப்பு வைத்து தனித்த அரசியல் கட்சி வைத்து நாம் கட்சி பெற முடியாது அதிகார எதுக்கு கட்சி வச்சிருக்கிறான் தமிழ் தேசியம் என்கிற கொள்கையை பறப்புவதற்காக மட்டுமே நான் கட்சி மண்ணிலே மல்லர் மறவர் ஒற்றுமையை முதன் முதலில் பேசியும் தேவர் தேவிங்கிற சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தொடர்ந்து இருபத்தி ஆண்டுகள் தமிழிலே நான் பேசி நாங்கள் மல்லர் கூட்டம் என்கிற ஒரு அமைப்பை நல்ல மண்ணிலே உருவாக்கிய போது மரவர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கிறோம் அதற்கு பீட்டர் என்கிற சிந்தப்ப தேவரை பொறுப்பாளராக வழிநடத்தினார் மரவர்

தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது வன்பத்தை நாள்தோறும் ஒருவன் வன்பத்தை எதிர்த்துக் கொண்டிருக்கிறான் அவர்களை அந்த சமூகமே இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறது புறந்தள்ளி கொண்டிருக்கிறது அதற்கு புரிய அந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய கடமையும் பொறுப்பும் அமைப்பு தேவர்கள் உரிமை போராட்டத்திலே கலந்து கொண்ட அந்த கல்லூரி மீட்கப்படுவதற்கு செந்தில் பலரும் இதே பரமக்குடி மண்ணிலே பிறந்த அண்ணன் பாலுதேவந்தன் சார் பதிவாளராக இருந்த தென்காசி மாவட்டத்தினுடைய தலைமை சார் பதிவாளர் அவர்தான் இந்த கல்லூரி மட்டுப்பட காரணமானது எல்லோருக்கும் தெரியும் இந்த சமூக மக்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த கல்லூரியம் திராவிட ஒழிப்பு நடந்த போது ஐயா ஐயா சிலைக்கு மாலை மாலை இந்த இந்த செய்தி தெரியும் அதுபோல கல்வி தந்த நாங்கள் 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 அணிவித்து மரியாதை சமூக நல்ல இணக்கத்தை ஆனால் தொடர்ச்சியாக சமூகத்தை மாணவர்கள் போது நாங்கள் உண்மை வரலாற்றை உலகத்திற்கு சொல்ல வேண்டிய தேவையை நீங்கள் ஏற்படுவீர்கள் எனவே இதை அனைத்து சமூகமும் புரிந்து கொண்டு சமூகம் ரீதியாக இருக்கணும் நாங்கள் வந்து இன்னொரு பேச்சுவார்த்தையை அரசோடு சரி நாங்கள் இன்றைக்கும் சொல்லுகிறேன் தமிழகத்தில் நடந்த அத்தனை கலவரங்களையும் ஆய்வு செய்திருக்கிறோம் எந்த ஒரு கலவரத்தையும் மன்னர்கள் போற்றுவிட்டதாக வரலாறு கிடையாது எந்த ஒரு கலவரத்திலும் மன்னர்கள் போற்றுக் கொண்டதாகவும் கிடையாது அவரவர் சமூக உறவுகளோடு எங்களுக்கு எப்போதும் சண்டை இல்லை அவரவர் சாதி வெளியர்களோடு எப்போதும் எங்களுக்கு சமரசம் இல்லை இதை புரிஞ்சு கொள்ளும் அரசாக இருந்தாலும் சரி எந்த சமூகமாக இருந்தாலும் அண்ணன் தான் நாங்கள் அரவணைக்க தயாரா இருக்கோம் தம்பி தான் நாங்கள் அழைக்க தயாராக மன்னர்கள் மரவர்களும் தமிழ் தாய் கட்டிடத்தில் தலைமக்கள் என்கிற செய்தி இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மாவீர நிமானவேல்

அனைவரும் அதை நாங்கள் வரவேற்று அமர்ந்து பேசுவதற்கு நாங்கள் அணியமாக இருக்கிறோம் அதை தவிர்த்து பொது வழியிலே தேவேந்திர உடவையாளர்களை தீர்வுபடுத்துகிற அந்த போக்கை நீங்களே கண்டியுங்கள் யார் வந்து இம்மாநில சேகரிப்பு மணிமன்றம் கட்டப்படாத போய் நீதிமன்றத்திற்கு சென்றது நாங்கள் சொல்றோம் எந்த சமூகத்துக்கு என்றால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோமோ தொடர்ந்து இம்மாநில சேகரிப்பவர்களை இழிவுபடுத்தியா இந்த சமூகத்தினுடைய வரலாற்று பண்பாட்டை பேசியதற்காக அண்ணன் சந்தாமணி சீமானை இழிவுபடுத்தி பேசியவர்கள்

இருக்கக்கூடிய அன்பு தம்பி அழகசாமி பாண்டியன் தம்பி சக்கரவர்த்தி அண்ணன் பூமிராஜன் தம்பி வையவன் வையவன் போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் தம்பி பாஸ்கரன் எங்கள் வடிவம் கொடுங்க குறிப்பாக இப்போதைக்கு தற்காப்பு நடவடிக்கைக்கு வழக்கறிஞர் குழுக்களை ஏற்படுத்துங்க அதற்கான நிதிக்குழுக்கள் இல்லை எனக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞர் குழு இருக்குது அதற்கு நிதி கொடுக்கணும் குழுக்கள் போய் தான் நாங்கள்லாம் வந்து பேசுகிறேன் ஏன்னா இப்போ வழக்காய்ச்சி ஒரு குழுவை வந்து சமூகத்திற்கு வந்து அந்த மாவட்டத்தோடு மாவட்டத்தோடு ஏற்படுத்திவிட்டு வழக்குகளை வந்து எதிர்கொண்டோம் மேலும் மேலும் வளர்க்கிறோம் கட்டுப்பாடான ஒழுங்கான அரசியல் அறப்போராட்டத்தை திட்டமிட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம் அதை தாண்டி அதிகாரத்தில் நீங்கள் நபர்வதற்கு எங்கெல்லாம் பேசுங்கள் நல்லா அமைப்பு இயக்கம் கட்சி அதெல்லாம் தேவையில்லை நான் வந்து ஒரு தொண்டனாக இருந்து இந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து அனைத்து தலைவர்களோடும் பேசி ஒரு அரசியல் கட்டமைப்பு ஏற்படுத்துவதற்கு நான் கொண்டனாக எந்தவித எதிர்பார்ப்பும் முகவரி இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் வேலை செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன் உணர்வை பதிவு செய்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர்